Daddy Boss கைவண்ணத்தில் அப்பா சொன்ன அழகிய கதைகள். பெண்களும் சாதிக்க வேண்டியது நிச்சயமென்றாலும் கடவுள் தனக்கு தந்த பொறுப்பிலும் தவறக்கூடாது தானே. மிஸ் மாலதி. ஜூன் 6, வருடம் 2000, காலை சுமார் 10 மணி இருக்கும். சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்காக விண்ணப்பதாரர்கள் அமர்ந்திருந்தார்கள். அங்கே மேனேஜர் அறைக்கு வெளியே மேஜையிட்டு அமர்ந்துள்ள குமாஸ்தா பெண்மணி, மிஸ் மாலதி என்று கூப்பிட அங்கிருந்து மாலதி எழுந்து எஸ் மேடம் என்று பதிலளித்தாள். உடனே அந்த குமாஸ்தா பெண்மணி மாலதியை பார்த்து now you can go in என்று அவருக்கு பதிலளித்தார். மாலதியும் அவரது சொற்படி எழுந்து உள்ளே சென்றாள். அவள் மேனேஜர் அறையின் கதவை திறந்து சார் மே கமின் என்று கேட்க அதற்கு அந்த மேனேஜர் எஸ் ப்ளீஸ் என்று உத்தரவு கொடுத்தார். அவர் உள்ளே வரச் சொன்னதும் மாலதி தயங்கியபடியே வந்து மேனேஜரின் மேஜை முன்பு நின்றாள். மாலதி சுமார் 27 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. அவள் ஆரஞ்சு நிறத்தில் பூ போட்ட வாயில் புடவையும் அதே ஆரஞ்சு நிறத்தில் ரவிக்கையும் அணிந்திருந்தாள். கையில் ஒரு ஹேண்ட்பேக்கும் வைத்திருந்தாள். மாலதி முதல் முறை வேலை தேடி வந்திருப்பதால் அவள் முகத்தில் ஒரு பதட்டமும் பயமும் தென்பட்டது. அந்த பதட்டத்தையும் பயத்தையும் தனது ஹேண்ட்பேக்கை கையில் இறுக்கமாக பிடித்தபடி வெளிப்படுத்தினாள். அவள் முகத்தில் பயத்தையும் பதட்டத்தையும் கவனித்த மேனேஜர் பேசினார். Madam please sit down. Manager உட்கார சொன்னதும் தனக்கு முன்னிருந்த நாற்காலியை பின்னால் நகர்த்திய மாலதி அதில் சௌகரியமாக உட்காராமல் இருக்கை நுனியிலே அமர்ந்தாள். மாலதியின் இச்செயலை பார்த்த மேனேஜர் அவள் வெளி உலகிற்கு தனியாக வருவது இதுவே முதன் முறை என்பதை புரிந்து கொண்டார். பின்னர் அவர், சொல்லுங்க மேடம், உங்க பேர் என்ன என்று கேட்டார். சார், I am Malathi என்று அவள் சுருக்கமாக பதிலளித்தாள். ஓகே, இப்ப என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று மேனேஜர் கேட்டார். இல்லை சார், அது வந்து இங்கே அசிஸ்டன்ட் கிளர்க் போஸ்ட் வேக்கண்ட் இருக்குன்னு பேப்பரில் ஆட் பார்த்தேன் சார், அதான் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்னு வந்தேன் என்று பயம் கலந்த மெல்லிய குரலில் பதிலளித்தாள். மேலும் அவள் குரல் குழந்தையின் குரலை போன்று மிகவும் அழகாக இருந்தது. ஐ சி என்று தலையசைத்தார் மேனேஜர். அவர் அப்படி எதுவும் பேசாமல் தலையை மட்டும் அசைத்ததால் மாலதிக்கு குழப்பமாக இருந்தது. அவளது குரல் வளை உள்ளே சென்று வந்தது. அது அவள் இன்னும் அதிக படபடப்புடன் இருப்பதை காட்டியது. சொல்லுங்க madam, what can I do for you என்று கேட்டார் மேனேஜர். அவர் அப்படி கேட்டவுடன் மாலதி ஹேண்ட்பேக்கிற்குள்ளிருந்து தனது ஃபைலை எடுத்து பார்த்து அதில் அவளது பயோடேட்டா, ஸ்கூல் மற்றும் காலேஜ் சர்டிபிகேட் எல்லாம் இருக்கிறதா என சரிபார்த்து விட்டு அதை அவரிடம் நீட்டி, சார், இது என்னோட பயோடேட்டா, அப்புறம் எஜுகேஷன் சர்டிபிகேட்ஸ் என்று பதிலளித்தாள். அவள் நீட்டிய ஃபைலை வாங்கி பார்த்த மேனேஜர் அதை மேஜையில் வைத்துவிட்டு மீண்டும் கேட்டார். Okay miss Malathi, tell me what can I do for you? அவர் இப்படி ஒரே கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்பதை பார்த்த மாலதிக்கு படபடப்பு இன்னும் அதிகமாயிற்று. அவள் அதிக படபடப்புடன் இருப்பதை கவனித்த மேனேஜர், என்ன மாலதி, என்னாச்சு, தண்ணி குடிக்கிறீங்களா என்று மேஜையில் இருந்த ஒரு குவளையை எடுத்து நீட்டினார். உடனே அவரது கையில் இருந்த குவளையை வாங்கி அதிலிருந்த தண்ணீரை வேகமாக குடித்துவிட்டு குவளையை மேஜையில் வைத்தாள் Malathi. I think you are so much nervous about the interview, are you என்று கேட்டார் மேனேஜர். சார் என்றபடி பாதி மென்று விழுங்கி விக்கி நின்றாள் மாலதி. பாருங்க miss Malathi, don't get nervous, just take me as your father, அவ்வளோதான். என்னை உங்க அப்பா மாதிரி நினைச்சுக்கோங்க, வெரி சிம்பிள் என்றார் மேனேஜர் சகஜமாக. மாலதி அவரது முகத்தையே உற்று பார்த்தாள். தொடர்ந்த மேனேஜர், சரி, இப்ப நீங்க இங்க வேலைக்கு வந்ததையே மறந்துடுங்க. என்னை உங்க அப்பாவா நினைச்சு உங்க வீட்ல இப்ப என்ன நிலவரம்னு தெளிவா சொல்லுங்க என்று கேட்டார். மாலதி அவரை சற்று நேரம் அமைதியாக பார்த்துவிட்டு பின்னர் மெதுவாக நாற்காலியில் பின்னே நகர்ந்து சற்று சௌகரியமாக அமர்ந்தாள். மேனேஜர் அப்போது அவரது நாற்காலியில் அமர்ந்தபடி முன்னோக்கி தனது உடலை வளைத்து மேஜை மீது தனது இரு முழங்கைகளையும் வைத்து தனது தாடையை கைகளின் மீது ஊன்றி மாலதி என்ன சொல்ல போகிறாள் என்பதை கவனிக்க ஆர்வமாக இருப்பதை வெளிப்படுத்தினார். தனது அமைதியை கலைத்த மாலதி மெதுவாக தன் குடும்ப கதையை மேனேஜருடன் பகிர்ந்து கொள்ள தயாரானாள். மாலதி பேசினாள். சார், அப்ப எனக்கு வயசு 19 முடிஞ்சு 20 ஆரம்பமாச்சு. எனக்கு வாழ்க்கையில பெருசா குறிக்கோள், நோக்கம் அப்படின்னு எதுவும் இல்லை. வீட்டுல அப்பா படிக்க சொன்னாரு. நானும் சிம்பிளா பிஏ லிட்ரேச்சர் முடிச்சேன். என்னோட பிஏ டிகிரியை முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிருக்கும். அப்ப திடீர்னு வீட்டுல எனக்கு வரம் பாக்குறதா சொன்னாங்க. எனக்கும் வாழ்க்கையில ஒரு புது சொந்தம் கிடைக்க போகுதுன்னு நானும் சந்தோஷமா சம்மதிச்சேன். வெரி நைஸ் என்று குறுக்கிட்டார் மேனேஜர். சார் என்று தனது பேச்சை நிறுத்தினாள் Malathi. Oh, I am sorry, you please continue என்று மாலதிக்கு பச்சை கொடி காட்டினார் மேனேஜர். சுதாரித்து கொண்ட மாலதி தொடர்ந்தாள். அடுத்த 2 மாசத்துல எனக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன முதல் 2 வாரம் நானும் குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமாதான் இருந்தேன். அப்ப திடீர்னு என்னோட வாழ்க்கையில எதிர்பாராத விதமா ஒரு பெரிய இடி விழுந்துச்சு. இப்படி மாலதி சொன்னதும் ஆச்சரியத்தில் மேனேஜர் தனது நாற்காலியில் பின்னோக்கி அமர்ந்தார். மாலதி தொடர்ந்தாள். ஆமாம் சார், எனக்கு கல்யாணம் ஆன 2 வாரத்துல என்னோட அப்பா மாரடைப்புல இறந்துட்டாரு. ஓ my goodness என்று ஆச்சரியப்பட்ட மேனேஜர் பின்னர் I am very sorry என்று தனது வருத்தத்தை தெரிவித்தார். மாலதி தனது கையில் ஒரு கைக்குட்டையை எடுத்து தனது ஒரு கண்ணிலிருந்து வழிந்த கண்ணீரை லேசாக துடைத்து கொண்டு மீண்டும் தனது கதையை தொடர்ந்தாள். கல்யாணம் நடந்த சந்தோஷத்துல இருக்கிறதா இல்ல அப்பா இறந்த துக்கத்துல இருக்கிறதானே அப்ப எனக்கு ஒன்னும் புரியல.
ஆனாலும் என்னோட கணவரை நான் ஏமாத்தக்கூடாதுன்னு நினைச்சு அவருக்காக என்னோட துக்கத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு திரும்பவும் சந்தோஷமா குடும்பம் நடத்த ஆரம்பிச்சேன். ஆனா பட்ட கால்லயே படுமுன்னு சொல்லுவாங்களே, அத மாதிரி எனக்கு திரும்பவும் இன்னொரு அதிர்ச்சி. மேனேஜர் வருத்தத்துடன் மாலதியை பார்த்து கொண்டு அவள் சொல்வதை கவனித்தார். மாலதி தொடர்ந்தாள். 10 மாசம் கழிச்சு எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. என்னோட அப்பாவை இழந்த எனக்கு இது ஒரு ஆதரவா இருந்தது. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. அந்த குழந்தைக்கு 3 மாசம் ஆகும்போது டாக்டர் திடீர்னு எனக்கு ஒரு அதிர்ச்சியை தந்தாரு. ஆமா, என்னோட அழகான குழந்தைக்கு சரியான மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த குழந்தை உடம்பளவுல வளர்ந்தாலும் அதோட மனசுல கடைசி வரைக்கும் ஒரு குழந்தையா மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு. இப்படி என்னோட சந்தோஷமான வாழ்க்கையில ரெண்டாவதா பெரிய இடி விழுந்தது. இதை கேட்ட என்னோட கணவரும் ரொம்பவே ஆடி போயிட்டாரு. இதனால இடிஞ்சு போன என்னோட கணவர் குழந்தைய குழந்தைகள் காப்பகத்துல விட்டுலாம்னு சொன்னாரு. ஆனா நான் அதுக்கு ஒத்துக்கல. இதனால எனக்கும் என்னோட கணவருக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒரு நாள் எனக்கும் என்னோட கணவருக்கும் சண்டை வந்த சமயத்துல நான் அவரை கொஞ்சம் தரக்குறைவா பேசிட்டேன். இதை கேட்டு ஆத்திரப்பட்ட என்னோட கணவர் கையில கிடைச்ச குக்கர் மூடியால என்னோட தலையில பலமா அடிச்சிட்டாரு. அப்போ எனக்கு தலையில கிட்டத்தட்ட 8 தையல் போட்டாங்க. நான் ஒரு 3 நாள் பெட்ல இருக்க வேண்டியதாயிடுச்சு. அந்த 3 நாளும் என்னோட குழந்தைய என்னோட அம்மாவும் சரி என்னோட மாமியாரும் சரி யாருமே சரியாவே பாத்துக்கல. அவன் அந்த 3 நாளும் சரியா சாப்பிடல, தூங்கல. அவனுக்கு ரொம்பவே உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. கிட்டத்தட்ட என்னோட குழந்தை எங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவான்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா கடவுளோட புண்ணியத்துல அவன் உயிர் பொழைச்சிட்டான். It's really sad miss Malathi என்று மேனேஜர் தனது பங்குக்கு வருத்தத்தை தெரிவித்தார். ஆனா அதுக்கப்புறம் நான் என்னோட கணவரோட கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பேசவே இல்லை. அப்புறம் அவரா வந்து என்கிட்ட பேசினாரு. அதுவும் அவரோட சுயநலத்துக்காக தான்னு எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. என்னோட பையனுக்கு அப்போ 5வது பிறந்த நாள். நாங்களும் எதுவும் பெருசா கொண்டாடல. யாரையும் வீட்டுக்கு அதிகமா கூப்பிடுறதும் இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வரவங்க குழந்தைய பார்த்தா ஏதாவது முன்ன பின்ன சொல்லி என்னோட மனசை நோக்கடிச்சிடுவாங்க. அதனால நான் யாரையும் கூப்பிடுறதும் இல்லை. இப்படி அவனோட 5வது பிறந்தநாள் அப்ப என்னோட கணவர் என்கிட்ட வந்து, நம்மளோட எதிர்காலமும் நம்ம குழந்தையோட எதிர்காலமும் நல்லா இருக்கணும்னா நாம சொந்தமா தொழில் பண்ணாதான் ஆகும்னு சொல்லி என்னை பேசி சம்மதிக்க வச்சு என்னோட அம்மா பேர்ல இருந்த ஒரே சொத்தையும் வித்து 10 லட்சத்தை எடுத்து தொழில போட்டாரு. ஆனா அவரோட கெட்ட நேரமோ இல்லை என்னோட கெட்ட நேரமோ தெரியல, அவருக்கு நல்ல தெரிஞ்ச தொழிலே அவரை காலவாரி விட்டுடுச்சு. போட்ட 10 லட்சமும் மொத்தமா போயிடுச்சு. இப்படி ஒரு 3வது பெரிய இடி வந்து என்னோட தலையில விழுந்தது. என்னோட அப்பா போய், என்னோட குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாம போய், இப்ப இருந்த ஒரே சொத்தும் போய், கிட்டத்தட்ட நான் குடும்பம் இருந்தும் ஒரு அனாதையா தான் நிக்கிறேன் என்று கூறி மாலதி துக்கம் தாழாமல் அழ ஆரம்பித்தாள். மாலதி அழ ஆரம்பித்ததை பார்த்த மேனேஜர் உடனே தனது இருக்கையிலிருந்து எழுந்து வந்து மாலதிக்கு அருகில் நின்று, அழாதேமா மாலதி, அழாத, ப்ளீஸ் கண்ட்ரோல் your self என்று கூறினார். தனது கண்களை துடைத்து கொண்ட மாலதி, சார், இப்ப என்னோட கணவரும் வாழ்க்கையில திரும்ப திரும்ப தோத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயத்துல வீட்டை விட்டு வெளியிலே வரதில்ல. இப்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாம நான் தான் வேலைக்கு முதல் முறையா வரேன் என்று கூறி முடித்தாள். அப்போது மாலதியை பார்த்து மேனேஜர் கேட்டார், ஏமா மாலதி, சரி நீ இப்ப வேலைக்கு வந்துட்டா உன்னோட குழந்தைய யார் பார்த்துப்பா? மாலதி மேனேஜரை திரும்பி பார்த்தாள். அவளது விழிகள் என்னிடம் பதில் இல்லை என்பதை சொல்லாமல் சொல்லியது. மேனேஜர் திரும்பவும் கேட்டார், சரி உன்னோட கணவர் சொந்தமா தொழில் பண்ணி தோத்துட்டாரு, அவர் திரும்பவும் வேற எங்கேயாவது வேலைக்கு போகலாம் இல்லையா? ம் என்றபடி தலையசைத்தாள் மாலதி. சற்று நேரம் யோசித்தபடி தனது நாற்காலிக்கு திரும்ப வந்த மேனேஜர் மாலதியை பார்த்தார். அவள் கண்கள் குளம் போல் காட்சியளித்தன. தனது நாற்காலியில் பின்னே சாய்ந்தபடி அமர்ந்து மேலே விட்டத்தை பார்த்தபடி அவர் சற்று நேரம் யோசித்துவிட்டு பேச ஆரம்பித்தார். இதை பாருமா மிஸ் மாலதி, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். I am 55 years old and I am the manager of this company for nearly 15 years. என்னோட இந்த அனுபவத்தில் நான் சொல்றேன். இதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உன்னோட விருப்பம். ஆம் என்பது போல மாலதி தலையசைத்தாள். மேனேஜர் மீண்டும் தொடர்ந்தார். என்ன கேட்டா நீ வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்ததே ஒரு பெரிய மிஸ்டேக். ஏன்னா உன்னை நம்பி ஒரு குழந்தை, அதுவும் உலகத்தோட போராட தெரியாத ஒரு குழந்தை இருக்கு. அதுக்கு உன்னை விட்டா வேறு நல்ல பாதுகாப்பு எதுவும் இல்லை. மாலதி அமைதியாக மேனேஜரின் முகத்தை பார்த்தபடி அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். மேனேஜர் மீண்டும், and the very thing is that you are not good for a business trend. I mean, நீ ஒரு மனநல பாதிக்கப்பட்ட குழந்தைய நல்லா பார்த்துக்கலாம். ஆனா ஒரு காம்படிட்டிவான உலகத்துல வெறியோட போராட உன்னால முடியாது. And this is my judgement about you miss Malathi. You are a good mother, அதை நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன். அதுவே வேலைன்னு வரும்போது மனநல பாதிக்கப்பட்ட குழந்தைன்னு தெரிஞ்சா அதை காப்பகத்தில் அனுப்புற தைரியமும் உனக்கு வேணும். ஆனா அது நிச்சயம் உன்கிட்ட கிடையாது. So you are unfit for a professional career. மாலதியின் முகம் சற்றே வாடி போனது. பின்பு manager, but I can do a favour for you. நீ உன்னோட கணவரை என்கிட்ட அனுப்பி வை, நான் அவருக்கு ரெக்கமெண்ட் செஞ்சு எனக்கு தெரிஞ்ச கம்பெனியில் வேலை வாங்கி தரேன் என்று கூறினார். இதை கேட்ட மாலதி மேனேஜரை பார்த்து, சார் நீங்க சொல்றதும் சரிதான். நான் வேலைக்கு வந்துட்டா என்னோட குழந்தைய பார்த்துக்க வேற யாரும் வரமாட்டாங்க. அதனால நீங்க சொல்றதையே நான் செய்யறேன் சார். எப்படியாவது என்னோட கணவருக்கு நல்லதா ஒரு வேலை வாங்கி கொடுத்துடுங்க சார் என்று கெஞ்சியபடி பேசினாள். You don't worry, I will take care என்று ஆறுதலாக பதிலளித்தார் மேனேஜர். மீண்டும் தொடர்ந்த அவர், இதை பாருங்க மிஸ் மாலதி, இதை உங்களுக்கு மட்டுமில்ல, உங்களை மாதிரி இன்னும் இந்த உலகத்துல நாகரிகம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பல பெண்களுக்கு சொல்ல விரும்புறேன்.
என்னதான் இந்த உலகத்துல ஆண்களுக்கு பெண்கள் சளைச்சவங்க இல்லைன்னு பேசி பல பேர் பல துறைகள்ல ஆண்களுக்கு நிகரா வந்தாலும் கூட தங்களுக்குன்னு ஒரு முக்கியமான கடமை இந்த உலகத்துல இருக்குன்னு மறந்தே போறாங்க. எங்க ஒரு சமுதாயத்துல குடும்பம் அப்படிங்கிற கட்டுக்கோப்பு உறுதியா இருக்கோ அப்போ அந்த சமுதாயத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த சமுதாயத்தை யாராலையும் அசைக்க முடியாது. அதுவே ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பு மறந்துட்டு என்னதான் முன்னேற்றம் வளர்ச்சின்னு பேசினாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை சமாளிக்க அந்த சமுதாயம் நிச்சயமா ரொம்பவே சிரமப்படும். ஒரு நல்ல குடிமகன் அல்லது குடிமகள் நாட்டுக்கு தேவைன்னா அது எத்தனை பள்ளிக்கூடம், கோயில், கொள்கை மடங்கள்னு வச்சு நடத்தினாலும் முடியாது. ஆனா அதுவே ஒரு நல்ல அப்பா அம்மா ஒரு குடும்பத்துக்கு அமைஞ்சா அந்த நாடே கோயில் மாதிரி மாறிடும். இந்த உண்மையை புரிஞ்சுக்காம போனதுனால தான் இன்னைக்கு நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி மூலை மூலைக்கு போலீஸ் ஸ்டேஷன் முளைச்சிருக்கு. உங்க வேலையில சாதனையை படைக்கிறத விட்டுட்டு உங்க குடும்பத்தை நல்லபடியா உருவாக்க பாருங்க. உங்க பேரு தலைமுறை தலைமுறையா நிலைச்சு நிற்கும். மேனேஜர் பேசி முடித்ததும் மாலதியின் கண்கள் கலங்கிய வண்ணம் இருக்க மேனேஜர் பெருமிதத்துடன் மாலதியை பார்த்து சொன்னார், Miss Malathi, you are appointed as a good mother. Congrats.